இனிப்பு மீது வெறுப்பை வளர்த்துக் கொள்ளுங்க. ஸ்வீட் வந்து வெள்ளை சர்க்கரை வேண்டாம். தேவைப்படும் போது பழங்களிலிருந்து இனிப்பை எடுத்துக்கொள்வோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, உப்பை குறைத்துக் கொள்வோம். இந்த உலகத்திலேயே உப்பு அதிகமா சாப்பிடுற கூட்டம் நம்ம தான். உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது, ஒரு நாளைக்கு நாலு கிராம் தான் உப்பு சாப்பிடணும். ஒரு நாளைக்கு நாலு கிராம். ஆனா நம்ம சாப்பிடுறது ஒரு நாளைக்கு எட்டு கிராம் சாப்பிடுறோம். டபுள் மடங்கு சாப்பிடுறோம். அப்படி டபுள் மடங்கு உப்பு சாப்பிட்டு சொரணையோட இருக்க மாதிரி தெரியல பல விஷயங்களை பார்க்கும்போது. ஆனால் நம்ம என்ன தப்பா புரிந்துக்கிட்டோம்னா, உப்பற்ற அதன உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன கருத்து என்னன்னா, உப்பு ஒரு பாதுகாக்கக்கூடிய பொருள். நீ உப்பு போட்டு பதப்படுத்தலைன்னா மீன் கெட்டு போயிடும், பழம் கெட்டு போயிடும். உப்பு போட்டு பதப்படுத்து என்றார்கள். அது பதப்படுத்த வேண்டிய ஒரு சில பொருட்களுக்கு உப்பு. அதனால சாம்பார்ல உப்பு, காயில உப்பு, கீரையில உப்பு, ஊறுகாய் இல்லாம சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறது பெரிய பேதலித்தனம். உப்பு மிக குறைவாக எடுத்தாகணும். உங்கள் வீட்டு குழந்தைகள்ல உப்பையும் இனிப்பையும் குறைவாகவே சிறு வயதிலிருந்து பழக்குங்க. இங்க இருக்கக்கூடிய நடுத்தர வயதினர் உப்பும் இனிப்பும் மிக குறைவாக எடுக்கக்கூடிய ஒரு கண்டிப்பை வளர்த்து கொள்ளணும். சரி, எதை கூட்டுறது? கசப்பும் துவர்ப்பும் கூட சாப்பிடணும். எந்த பொருள் எல்லாம் கசப்பாக இருக்கிறதோ, பாவக்காய் கசப்பு, கோவக்காய் கசப்பு, வெந்தயம் கசப்பு, கருவேப்பிலை கசப்பு, இதுல ஏதாவது ஒரு பொருள் தினசரி இருக்கட்டும். துவர்ப்பு, நிறைய பேருக்கு துவர்ப்புனா என்னன்னே தெரியாது. அது என்ன சார் துவர்த்துனா என்னது? தமிழாசிரியருக்கு தெரியும். துவர்த்தல் என்றால் உலர்தல், உலர வைக்க. அதனாலதான் மாதவிடாய் சமயத்துல ரொம்ப ரத்தப்போக்கு இருந்தா அதை உலர வைக்க வேண்டும் என்பதற்காக வாழைப்பூவை கொடுப்பார்கள் நம்ம வீட்டுல. வாழைப்பூ பொரியல் கொடு, வாழைப்பூ இடிச்சு சாறு கொடு, பீரியட் ரொம்ப அதிகமா போச்சுன்னா அதை எடுப்பாங்க. துவர்ப்பினுடைய மிக மிக உச்சமான ஒரு பொருள் கடுக்காய். எவ்வளவு சிறப்பான ஒரு காய், உலகம் கொண்டாடுகிறது, நமக்கு தெரியாது. இந்தியன் செஸ்னட், டெர்மினேலியா செபுலா அப்படிம்பாங்க பொட்டானிக்கலா. ஆறு சுவையும் இருக்கக்கூடிய உலகத்தின் ஒரே பொருள் கடுக்காய் மட்டும்தான் நண்பர்களே. ஆறு சுவையும், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சுவை ரெண்டு சுவை இருக்கும். ஆனா அந்த ஆறு சுவை, இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, கசப்பு, இந்த ஆறும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் கடுக்கா. துவர்ப்பு கொஞ்சம் தூக்கலா இருக்கும். கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றை கேள், தாய் கடுக்காயை விட பெரிதுன்னா சித்தர்கள். அது எப்படிடா, ஒரு தாய் தானே உலகத்தின் மிகச்சிறந்தவள், அவளை விட கடுக்கா பெருசா அப்படின்னா அவன் சொல்றான் அடுத்த வரி, தாய் வந்து பாசத்தின் பேர்ல அன்பின் பேர்ல அறு சுவையை கொஞ்சம் கூட கூட கொடுத்து நோயை உண்டாக்கிடுவா. ஆனா கடுக்காய் அதே ஆறு சுவையை கொடுத்து நோயை போக்கிரும். அப்ப தாயை விட கடுக்காய் தானே மேல அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு முக்கியமான கடுக்காய். கடுக்காய் வந்து ஒரு மிகச்சிறந்த ஃபங்க்ஷனல் ஃபுட், எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவு. கடுக்காய் சாப்பிட்டு எதுவும் பாதகம் வரும் என்று எந்த அறிவியலும் சொல்லல. ஆயிரத்தி எட்டு டாக்ஸிட்டி ஸ்டடிஸ் பண்ணிட்டாங்க. கடுக்காய்க்கு அகநஞ்சு, கடுக்காயினுடைய விதையை நீக்கிடணும்.
கடுக்காயினுடைய விதையை நீக்கி மேல இருக்க பெரிகார்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உலர்ந்த பழத்தினுடைய அந்த பவுடர் வந்து தினசரி ஆறாயிரம் ஸ்பூன் ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தினசரி எடுத்துக்கொள்ளலாம். அதிலே இருக்க கடுக்காய் பிஞ்சு பிஞ்சு கடுக்காயை வந்து லேச விளக்கெண்ணெயில வறுத்து பொடி செய்து மலச்சிக்கல் இருப்பவர்களுக்கு கொடுப்போம். கடுக்காய் பொடிக்கு ஒரு அற்புதமான குணம் என்னன்னா, ஒண்ணு மலத்தை இழக்கும், ஒருவேளை பேதி இருக்கவர்களுக்கு மலத்தை கட்டுவதற்கும் அந்த கடுக்காய் வந்து உதவி செய்யும். எவ்வளவு அற்புதமான மருந்து, ரொம்ப எளிய ஒரு மருந்து. அந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூணு சேர்ந்து தான் திரிபலா அப்படிம்பாங்க. அந்த மூணு இந்த மலை வாரத்துல இருக்கு. இந்த நெல்லிக்காயை இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் மேலும் பார்த்து பார்த்து வியந்திருக்கேன். ஒரு முறை இந்த வாசுதேவநல்லூர் பக்கம் நான் வண்டியில போறேன். ஒரு பெரிய அந்த காடு முழுக்க ஒரு பெரிய தோட்டம் முழுக்க நெல்லிக்காய் கூட்டம். நெல்லிக்காய் அப்படியே கொத்து கொத்தா, நெல்லிக்காய் எப்படி மரம் எப்படி கொத்து கொத்தா இருக்கும் பார்த்தா எப்படி இருக்கும் என் கார்ல போகும்போது அதை கண்ணில் பட்டோடனே ஏன் நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி அந்த வாசல் பகுதியில் போயிட்டு எனக்கு அந்த நெல்லிக்காயை வாங்கணும்னு ஆசை. அந்த தோட்டக்காரர்கிட்ட வண்டியை நிறுத்திட்டு நேராக இறங்கி கார்லேருந்து இறங்கி போய் அவர்கிட்ட, சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வேணும், இங்கே நிறைய நெல்லிக்காய் இருக்கு எடுத்துக்குவா அப்படின்னா. அவர் எப்படி பார்த்தாரு, எடுத்துக்கோங்க சார் அப்படின்னாரு. அப்புறம் என்ன ஒருவேளை இப்படி எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு, சார் என்ன விலை அப்படின்னு. எடுத்துக்கோங்க சார் அப்படின்னாரு. சரின்னு நான் போய் பையில வந்து அங்கேருந்து பின்னாடி இருந்து ஒரு துணிப்பை எடுத்து போய் அதில் போய் பொறுக்கி எடுத்து போய் அவர்கிட்ட திரும்ப கொடுத்து எடை எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நீங்கள் எவ்வளோ விலைன்னு சொல்லுங்க அப்படிங்கிறேன். சார் எடுத்துகிட்டு போங்க சார். ஏன்னு திரும்ப கேட்குறேன், ஏங்க ஒரு தோட்டக்காரர் நீங்கள் பாட்டு எடுத்துகிட்டு போங்க, பரிகூலி கூட கிடையாது, என்ன செய்ய தெரியாமல் சும்மா போட்டிருக்கோம், வேணா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா. அவ்வளவு வேதனையாக இருந்தது. உலகத்தின் ஆக சிறந்த கனி நெல்லிக்காய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால் அதுக்கு அஞ்சு ரூபாய்க்கு அவர்கிட்ட கேட்கிறேன், அஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க சார், அதுக்கு எடுக்காம போய் யார் வேணாலும் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு எனக்கு கேட்ட அன்றைக்கு அவ்வளவு வேதனையா. நிறைய நண்பர்களிடம் அன்றைக்கு கார்ல போகும்போது பூரா நெல்லிக்காய் பத்தி தான் பேசிட்டு போறேன். நம்ம அத்தனை பேரும் தினசரி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவது அவ்வளவு நல்லது. அந்த நெல்லிக்காய் வெறும் விட்டமின் சி மட்டும் கிடையாது. நிறைய பேர் நினைச்சிருக்காங்க நெல்லிக்காய்னா விட்டமின் சி இருக்கு, சிக்ஸ் ஹண்ட்ரட் மைக்ரோகிராம் இருக்குன்னு கூகுள்ல போட்டிருக்காங்க, அதனால சாப்பிட்றேன். அது மட்டும் இல்ல, நெல்லிக்காயில் பல மருத்துவ கூறுகள் இருக்கு. அந்த ஏஜிங்ல, அதாவது வயோதிகத்தில் நடக்கக்கூடிய சிறு சிறு வயோதிக மாற்றம், அந்த செல்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் கூறுகளை எடுக்கிற ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் வாங்க, அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் நெல்லிக்காயில மட்டும்தான் இருக்கு. அப்போ இந்த நெல்லிக்காயை நம்ம தினசரி கொஞ்சம் எடுத்துக்கொள்ளணும். இனிப்பு உப்பை குறைச்சு கசப்பு துவர்ப்பை கூட்ட இடத்துல கடுக்கா, இந்த மாதிரி நெல்லிக்காய், சுண்டைக்காய் வற்றல், வெந்தயம், கருவேப்பிலை இந்த உணவுகளை கூடுதலாக எடுத்துக்கொள்ளணும். காரமா சாப்பிடக்கூடிய மிளகா, புளிப்பு ரெண்டையும் ஒரு மிதமாக எடுத்துக்கொள்ளணும். எங்கெல்லாம் காரம் வேணுமோ அந்த இடத்துல மிளகாய்க்கு பதிலாக மிளகை பயன்படுத்தணும். குறு மிளகை. மிளகுங்கிறது காரம், வாயில காரம் கொடுக்கறது மட்டும் இல்ல, அந்த மிளகில் காரச்சுவையை தாண்டி பைப்பர் நைக்ரம், அதனுடைய பொட்டானிக்கல் நேம் பைப்பரிடின், பைப்பரின் அப்படின்னு ரெண்டு ஆல்கலாய்டு இருக்கு. அந்த ரெண்டு வந்து ஒவ்வாமையை போக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பாற்றலை போக்கக்கூடியது. நண்பர்களே, ஆறு சுவை என்பது வெறும் வாயில் வைக்கக்கூடிய சுவை இல்லை.
அவற்றை தாண்டி அதற்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கு. நமக்கு அது பற்றிய அறிவு, அடிப்படை அறிவு நமக்கு இருக்கணும். நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாருக்கும் கலோரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கிள் இதெல்லாம் ஹை கலோரி, எனக்கு வேண்டாம் பேச ஆரம்பிச்சிருச்சுங்க. பரவாயில்ல, அது வாழ்த்துக்குரிய விஷயம் தான், தவறு என்று சொல்ல மாட்டேன். இதுல விட்டமின் ஏ இருக்கு, இதுல விட்டமின் சி இருக்கு, அது தெரியுது. ஆனால் வாதமா பித்தமா, என்ன சுவை, கசப்பா துவர்ப்பா, அது மறைந்து போயிடுச்சு. அந்த சுவை பற்றிய அறிவு நம்மகிட்ட இருந்து போயிடுச்சு. ஆனா நம்ம பாட்டிக்கு இருந்துச்சு. நம்ம பாட்டி சொல்ல, சளி பிடிச்சிருக்கு, நீ எதை இனிப்பி சாப்பிட்டுட்டு இருக்க சொல்லுவாங்களா இல்லையா? ஆனால் இன்னைக்கு மறந்து போயிடுச்சு. சளி பிடிச்சிருக்கு, இனிப்புக்கும் சளிப்புக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தான். இனிப்பு கபம் என்பது அந்த கபத்திற்கு பின்னா, அந்த இனிப்புக்கு பின்னாடி மண்ணும் நீரும் சேர்ந்ததுதான் இனிப்பு. மண் பூதமும் நீர் பூதமும் சேர்ந்துதான் இனிப்பு வருது. அறிவியல் பூர்வமாக அதுதான். அப்ப அந்த நீர் பூதம் இருந்துச்சுன்னா அது சாப்பிட்டா உள்ளுக்குள்ள அந்த நீர் உள்ள உர சுரக்கும், மியூக்கஸ் ஃபார்ம் ஆகும். அதனாலதான் இனிப்பு சாப்பிட்டா கபம் சேர்றது. அதனால அது வேண்டாம் என்று சொல்கிறோம். இந்த புரிதல் நம்ம இழந்துட்டோம். நம்முடைய மரபு இந்த புரிதலை மிக ஆழமாக வைத்திருக்கிறது. எதை எப்ப சாப்பிடணும், எந்த பொருளை எப்படி சாப்பிடணும் என்று கற்றுக் கொடுத்திருந்தது. இதெல்லாம் தான் நம்மை நோய் வராமல் பாதுகாத்து கொண்டிருந்துச்சு. நம்ம எதை எடுத்தாலும் வாய்க்கு ருசியாக மாற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எதை கேட்டாலும் நான் சொல்லுவேன், சார் நெல்லிக்காயை சாப்பிடுங்கன்னா நெல்லிக்காயை ஊறுகாய் போட்டுருவாங்க. சார் நான் நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டு தினம் சாப்பிட்றேன். அது எவ்வளவு பெரிய தவறு. நெல்லிக்காயை ஊறுகாய் போடுறதுல நெல்லிக்காயையும் சாகடிச்சு நம்மளையும் அதுதான். இல்லைன்னா எதை எடுத்தாலும் பஜ்ஜி போடுறது நல்ல பொருள் தான். எங்க வீட்டுல கத்திரிக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, எதை எடுத்தாலும் கடலை மாவுல முக்கி கொண்டு போய் பொரிச்சு எடுக்கிறது. அது வயிற்றை சீரழிக்கும். அதுல இருக்கக்கூடிய நல்ல பொருளா இருந்தாலும் அதை இப்படி சீரழிக்கிற மாதிரி மாத்துறதுல பிரயோஜனமே இல்லை. அதன் அதன் சுவையை உணரும்படி சாப்பிடணும். ஒரு சுவையை வாயில் ரசித்து மகிழ்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் அமைதியாக சாப்பிட்டாதான் வரும். ஒரு கையில கார் ஓட்டிக்கிட்டே இன்னொரு கையில வாயில சாப்பிட்டுட்டு போற கூட்டம் கூடியிருக்கு. அவசர அவசரம்னு பர பரபரன்னு எதை திங்கிறோன்னு தெரியாம காலங்காத்தால தின்னுட்டு வர்ற கூட்டமும் இருக்கு. நம்ம நல்ல நிதானமா ரசித்து நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு எதுக்கு சொன்னாங்க? சாப்பிட்ற உணவை மிக ரசித்து அதை சமைத்து கொடுப்பவர்களை, மனைவியை இல்லை யாராவது வீட்டுல சிப்பந்தி செய்து கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களை மனமாற பாராட்டி சாப்பிடணும். இந்த சாப்பாடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குல்லப்பா, ரொம்ப நல்லா செஞ்சிருக்கிறியே அப்படின்னு ஒரு சொல் உங்க முகம் மலர்ந்து பாராட்டி சாப்பிடுங்கள். அது குடும்பத்தில் மாபெரும் மகிழ்ச்சியை என்னைக்கும் கொடுக்கும். அப்படி அந்த அந்த மாதிரி உணவு இருந்தோம்னா பொறுமையா நிதானமாக நம்ம சாப்பிடணும். எப்படி சாப்பிட வேண்டும் என்று ஆசார கோவை சொல்லுது. கிடந்து உண்ணார், நின்று உண்ணார். நின்றுட்டு திங்காத, படுத்து கிடந்து சாப்பிடாதேங்கிறான். ஆனா இன்னைக்கு பெரிய பெரிய பணக்கார வீட்டு திருமணங்கள்ல கையில பிச்சைக்கார மாதிரி தட்டை ஏந்திட்டு போய் புஃபே எல்லாத்தையும் அள்ளி போட்டு சாப்பிடுறது பெரிய கலாச்சாரமாயிருச்சு. உணவு அப்படின்னா நல்லா கீழே உட்கார்ந்து சமணம் கூட்டி சாப்பிடணும். சரி, சமணம் கூட்டி சாப்பிட வேணாம், அட்லீஸ்ட் சேர்ல உட்கார்ந்து அது சாப்பிடணும். நின்றுகிட்டே அறக்க பறக்க சாப்பிட்றது சாப்பாடு இல்லை சார். அதுல என்ன சார் நடந்துட போகுது, அது என்ன பண்ணிரும் அப்படின்னு நினைக்கிறோம். நின்று இருக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய பிசியாலஜியும் உட்கார்ந்து இருக்கும்போது பிசியாலஜியும் வேற, கொஞ்சம் மாறும். அப்போ அமர்ந்து சமணம் கூட்டி உட்காருன்னா என்ன அர்த்தம்? சமணன் போல். சமணன் தான் இப்படி காலை இப்படி மடிச்சு இப்படி உட்கார்ந்தான், அதுதான் சம்மணம் கூட்டின்னு வந்துருச்சு. நம்ம வந்து காலை இப்படி மடிச்சு உட்கார்ந்து அந்த சமணனுடைய போஸ் அது, அதுதான் பின்னாடி வந்துருச்சு.
அப்படி சாப்பிட்டு கொண்டிருந்த நாம் அறக்க பறக்க ஓடி சாப்பிடுவதிலிருந்து வெளியேறணும். நோய் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நம் அக்கறை துவங்க வேண்டிய இடம் உணவு. நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருஷங்களை தரும். இதெல்லாம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி ஆண்கள்லாம் பார்த்துருக்க வேண்டாம். அடுப்பங்கரையில் ஆணும் பெண்ணும் இணைந்து செய்யணும் சாப்பாடை. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரே ஒரு பெண் மட்டும் கை தட்டுறாங்க, மற்றவங்களாம் அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து பல விஷயங்களில் வந்து பகுத்தறிந்து மேல முன்னாடி வரோம். ஆனா என்ன, இன்னைக்கு வரைக்கும் அடுப்பங்கரையில நான் நிறைய நேரம் காலையில எங்க ஊர் பக்கத்துல ஒரு ஏரி இருக்கு, அதுல தான் நடக்க போவேன். அது நடக்கும்போது பார்த்தா முன்னாடி எல்லாம் நாலு பேர் நடந்துட்டு இருந்தோம். இப்பெல்லாம் நடை பற்றிய விழிப்புணர்வு வந்ததுனால பெரிய கூட்டம் ஆயிடுச்சு, இடிச்சுக்கிட்டு நடக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அந்த இடம். ஆனா எனக்கு ஒரு கேள்வி வந்தது. கிட்டத்தட்ட அந்த ஏரியை சுத்தி ஒரு ஐநூறு பேர் நடந்துட்டு இருப்பாங்க. அதுல வெறும் ஐம்பது பேர் கூட பெண்கள் இருக்க மாட்டாங்க. நானூத்தி ஐம்பது பேர் இவங்க வீட்டு பெண்கள்லாம் ஏன் நடக்கலை அப்படின்னா, இவங்க எல்லாம் போய் இட்லியை வச்சுட்டு இருப்பாங்க, தோசை சுட்டுட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை வராரு. பல பெண்கள் பாத்தீங்கன்னா அவங்க ஆயுட்காலத்துல கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தோசை சுடுறாங்க. வாழ்க்கை முழுக்க நான் வந்து மாவு அரைப்பேன், தோசை சுடுவேன், தோசை வைப்பேன். வேணாம், அதெல்லாம் தூக்கி எறிவோம். என்னைக்கோ பெரியார் சொல்லிட்டாரு, வேண்டாம் அதெல்லாம் தூக்கி, அதெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும். யார் செய்வால, நாங்களும் நானும் சேர்ந்து செய்யணும். உணவு என்பது உணவை தயாரிக்கிறது கணவனும் மனைவி. நான் அப்படிதான் செய்யறேன். நான் உன்னை வெளியே தனியா பிரிச்சுலாம் பண்ணிட்டு இருக்கல. எல்லா இடத்திலும் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். அதை விட மிக முக்கியமான விஷயம் ஆண்களுக்கான விஷயம் என்னன்னா, எந்த ஆண்மகன் மிகச்சரியாக சமையலறையில் மனைவியோடு அதற்காக பணி செய்கிறார்களோ அவர்கள் மீது காதல் பெருகும் என்று ஆய்வு சொல்லுது. சும்மா சொல்லல. அவர்கள் மீதான காதல், அவங்க வீட்டுக்கான குடும்ப உறவுகள் மேம்படும் என்கிறார்கள். அப்ப நம்ம ஏன் சமைக்க கூடாது? எல்லாத்தையும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் நிறைய மீட்டிங்ல நிறைய இடத்துல எழுதும்போது பேசும்போது கம்மஞ்சோறு கூட, சினைதானியத்துல உப்புமா செய்யுங்க, திணை பாயாசம் செய்யுங்கன்னு எழுதினோடனே ஒருத்தர் வேகமா வந்தார். சார், எங்க தம்பி வீட்டுல பெரிய கலவரம் சார், என் தம்பி பாடாப்படுத்திட்டு இருக்கான் ஒய்ஃபை, நீ முடக்கிறதான் சூப்பு கொண்டு வா சிவராமன் சொல்லியிருக்காரு, கம்பு பிரியாணி பண்ணித்தா சிவராமன் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு இருக்காங்கன்னு, முதல்ல அவனை இழுத்துட்டு வா அப்படின்னா. நான் சொல்வது, எல்லோரும் வீட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் அந்த மாற்றத்திற்கு தாய் தந்தை இரண்டு பேரும் சேர்ந்து பணியாற்றணும். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் இதுதான் சாப்பிடணும். நம்ம எல்லாருக்குமான உணவு இது, இதை மகிழ்ந்து சாப்பிடுவோம். அதுக்காக விடுதிக்கு போய் சாப்பிடுங்க, வெளியே போய் சாப்பிடலாம். என்றைக்கோ ஒரு நாள் வெளியே மகிழ்ந்து, அதுல மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டுல ஒரு விருந்துகளுக்கு விலக்கானவர்கள் இல்லை, நமக்கு விருந்து வேணும். ஆனா விருந்தும் மருந்தும் மிக கொஞ்சம், மூணு நாள் தான். வருஷத்துக்கு மூணு நாள் வச்சுக்கலாம். சனிக்கிழமையான எல்லா ஹோட்டல்லையும் போய் நிறைஞ்சு கிடக்கூடாது. வாரம் வாரம் நான் வெளியே தான் சாப்பிடுவேன், இதுவாவது பரவாயில்ல. இரவெல்லாம் வெளியில் சாப்பிடக்கூடிய வழக்கம் பெருகி கொண்டே இருக்கு. எங்க வீட்டுல நாங்க சின்ன பிள்ளையில எனக்கு ஞாபகம் இருக்கு, ராத்திரி சாப்பாடு என்ன அப்படின்னு அம்மாட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க, மத்தியானத்தோட மீதி அதுதான். மத்தியானம் சோறாக்கி இருப்பாங்க, கொஞ்சம் மீதி இருக்கும், அதுல மோர் விட்டு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம். இல்லைன்னா மோர் சோரோட வந்து வத்தல் வடகம் கொடுத்துட்டா பெரிய விஷயம். என்னைக்காவது ஒரு நாள் அம்மா ஆசைப்பட்டு ரசம் வைத்து தருவார்கள், அது ஆனந்தமான நாள். அவ்வளவுதான் நம்மகிட்ட. இன்னைக்கு போய் சொல்லி பாருங்க வீட்டுல, நைட் என்ன, நைட்டு வந்து மத்தியானம் சாப்பிடு அப்படின்னா ஊ அப்படிங்கிறான். எங்க ஊர்ல வந்து சிவப்பு கலர் பனியனும் சிவப்பு கலர் பைக்கும் போட்டு ஒரு பெரிய கும்பல் ராத்திரில ஆயிரக்கணக்கில் சுத்துது. ஸ்விக்கி சொமாட்டோ அப்படின்னு இங்க சுத்துதான்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ராத்திரி அவன் அவன் அப்பா பிள்ளைகிட்ட சொன்னா உடனே ஆ நீ சாப்பிடாத, எனக்கு வேண்டியதை நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், போனை கொண்டா அப்படின்னு ஆர்டர் பண்றான். இவன் என்ன ஆர்டர் பண்ணும்போது கம்பங்கூழ் நல்லது, இல்லைன்னா கருப்பு கவுனிக்கு பாயாசம் கூட நான் ஆர்டர் போடுறான். அவன் போடுற ஆர்டர்லாம் என்ன இருக்கு, பாஸ்தா இருக்கா, டோனட் இருக்கா, இல்ல ஸ்பகெட்டி இருக்கா, இப்படி என்னென்னத்தையோ குப்பையை வாங்கி அவர்கள் இரவில் சாப்பிடுகிறார்கள். அப்ப எவ்வளவு சிக்கலான ஒரு உலகத்தில் நம்ம இருக்கிறோம் நம்ம பார்த்துக் கொள்ளணும். தினம் தினம் இரவில் இப்படியான குப்பை உணவுகளை சாப்பிடும் குழந்தைகளுக்கு நோய் கூட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நான் சொல்லல, நவம்பர் பதினெட்டு போன மூணு மாசம் தான் ஆச்சு, நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லான்செட் என்கிற பத்திரிகை, அதுதான் மருத்துவ உலகின் பிதாமகன் பத்திரிகை. லான்செட்ல ஒரு பப்ளிகேஷன் வந்துருச்சுன்னா அந்த டாக்டருக்கு மிகப்பெரிய, அந்த ஆய்வாளருக்கு பெரும் பட்டம். எப்படி அறிவியல்ல நேச்சர்ல வந்தா பெரிய விஷயமோ அது மாதிரி மருத்துவ உலகில் லான்செட் பத்திரிகையில் ஒரு ஆய்வு அறிக்கை வெளியாச்சுன்னா அது மிகச்சிறந்தது. லான்செட்ல பப்ளிஷ் ஆச்சுன்னா அது வந்து மிக மிக முக்கியமான சரியான துல்லியமான தரவுகள் இருந்தா மட்டும்தான் லான்செட்ல வரும். அந்த லான்செட்ல அந்த லான்செட்ல போன நவம்பர் பதினெட்டு உங்க யார்கிட்டெல்லாம் உங்க போன்ல சாட் ஜிபிடி இருக்கோ, இல்லைன்னா பெர்ப்ளெக்சிட்டி இருக்கோ, இல்லைன்னா கூகுள் இருக்கோ போட்டு பாருங்க, அந்த பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த லான்செட்ல என்ன எழுதியிருக்கான் அப்படின்னா யூபிஎஃப் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட். நான் சொன்ன அத்தனை சிப்ஸ், ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி குப்பை உணவுகள் எந்த அளவுக்கு உடல் நலத்துக்கு பாதிப்பு தரும்னு உலகம் முழுக்க ஆய்வு செய்து போட்டிருக்காங்க. சாதாரண ஆய்வுகள்ல பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் சிப்ஸ் சாப்பிட்டவன் என்ன ஆனா, நூடுல்ஸ் சாப்பிட்டவன் என்ன ஆனா, ஸ்பகட்டிக்கு என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு ஹெவி ப்ராசஸ் பண்ணும்போது அது என்னென்ன சிக்கல்களை உருவாக்குகிறது என்று ஆய்ந்து அறிந்து போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக குழந்தைகளுக்கு எவ்வளவு சிக்கல்களை கொடுக்கிறது என்று போடுகிறார்கள். நண்பர்களே, உலகத்தினுடைய வணிக கண்ணி மிக மிக இறுக்கமானது. எல்லாவற்றையும் வணிக பார்வையில் பார்க்கக்கூடிய உலகத்தில் தான் நம்ம இருக்கோம். அது மறுக்கவே முடியாது. மூணு ரெண்டு நாளா மூணு நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்திய அரசாங்கத்தினுடைய இந்தியாவினுடைய பிரதமரும் அவரும் அந்த ஒப்பந்தத்திற்கு சரியாகிவிட்டார்கள். பதினெட்டு சதவீதத்துக்கு இறக்குமதி வரியை வந்து நான் குறைத்து விட்டேன், இந்தியா என் மிக நேச நாடு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதுக்கு கீழே இன்னொரு பேரா இருக்கு, நான் அதையும் படிச்சு பார்த்தேன். முதல் பேரா இது, ரெண்டாவது பேரா என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? இனிமேல் அமெரிக்க விவசாயிகள் மிகவும் சந்தோஷமாக இருக்கலாம், அமெரிக்க சிறு விவசாயிகளும் அமெரிக்க சிறு வணிகர்களும் சந்தோஷமாக இருக்கலாம், அத்தனை பொருட்களையும் நீங்கள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யலாம் எழுதியிருக்காரு. ஏற்கனவே இங்க குப்பைக்காடா இருக்கு, ஏற்கனவே உணவு கலாச்சாரத்தில் பல்வேறு குப்பைகள் கொட்டி கிடக்குது. இன்னொரு ரொம்ப ஆபத்தான விஷயம் என்னன்னா, நம்ம ஊர் கம்பங்கூழை விட, நம்ம ஊர் கருப்பு கவுனி அரிசியை விட, நம்ம ஊர் கேழ்வரகு அடையை விட அவனுடைய பொருட்கள் எல்லாம் விலை மலிவாக கொண்டு வந்து கொட்டிடுவாங்க. அது இன்னும் ஆபத்தானது. விலை மலிவாக இருக்கும்போது பல பேர் என்னிடம் சண்டை போடுவார்கள் பல நேரத்துல. சார் நீங்க பாட்டுக்கு கருப்பு கவுனி அரிசிங்கிறீங்க, திணை அரிசின்னு சொல்றீங்க, நூத்தி பத்து ரூபா சார், நூத்தி ஐம்பது ரூபா சார், வெள்ளை அரிசி நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது இல்ல அப்படிமா. வெள்ளை அரிசி நாற்பது ரூபா கிடைக்கும், ஒரு எழுபது ரூபா ஒரு மாசத்துக்கு நீ அரிசிக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க உனக்கு வலிக்குது, ஏன்டா இப்படி இருக்கீங்க? இந்த எழுபது ரூபா என்ன எல்லாரும் பெரிய கார்பரேட் கம்பெனியா எடுத்துட்டு போயிருவான், என் விவசாயிக்கு கூடுதலாக எழுபது ரூபாய் கிடைக்குன்னா அது கொடுக்கடா, ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். நண்பர்களை, சற்று விலை உயர்வாக நம்முடைய நல்ல பொருள்கள் கிடைத்தாலும் பிற உதாசீனங்களை ஒழித்து விட்டு அதற்காக நாம் மெனக்கெடுவோம். எங்கேயாவது வந்து ஒரு ஏழை விவசாயி கொண்டு வர்ற தினை அரிசிலையோ கம்பரிசிலையோ அவர் ஜாக்குவார் கார்ல போறதை நம்ம பார்த்துருக்கோமா? அவர் சைக்கிள்ல தான் இன்னைக்கும் அதை மூடையில கட்டி கொண்டு போய் எங்கேயாவது இது விற்க முடியாதா என்று அலைந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய உணவுப் பொருட்கள் சற்று மிகச்சரியான பொருட்கள், மிகச்சரியான இந்த சிறுதானியங்கள் விலை சற்று குறைவாக இருந்தாலும் நாம் ஆதரிக்க வேண்டும் அவங்களை. அப்படியான நல்ல உணவுகளை நம் வீட்டில் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நண்பர்களே, நம்முடைய ஆரோக்கியத்திற்கு சவால்களாக முன்னிற்கக்கூடிய அந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்கிற சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய்களின் பிடியில் நாம் தாக்கப்படாமல் இருக்கணும்னா உணவில் அக்கறையாக இருக்கணும். இனிப்பு உப்பை குறைத்து கசப்பு துவர்ப்பை கூப்பிடுவோம். அடுத்து இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுங்கிற செயற்கை நிறமூட்டிகள், பல்வேறு பிரிசர்வேட்டிவ் போட்டு வடிவங்களை மாற்றி வரக்கூடிய குப்பை உணவுகளின் பிடியில் நாம் சிக்க வேண்டாம். அது என்னைக்கோ ஒரு நாள்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய ஒய்யாரத்தை கொடுத்து விடாதீர்கள். நம்ம வீட்டு பிள்ளைகிட்ட நீ மேக்ஸ்ல நூறு வாங்கினேன்னா உனக்கு பீஸா வாங்கி தருவேன்னு சொன்னா நம்மளை விட முட்டாப்பைய வேற யாரும் கிடையாது. அப்ப அவன் என்ன நினைப்பான், ஓ அப்போ மிக உயர்ந்த இடம் போல இருக்க அப்படின்னு நினைத்து அவன் கையில் காசு வரும்போது அவனே நேரடியா போய் அதை போய் வாங்கிடுவான். அதற்கு ஒரு ஒய்யாரம் கொடுக்க வேண்டாம், அது நமக்கு வேண்டாம். அப்படி குப்பை உணவுகளின் பிடியிலிருந்து விலகுவோம். கூடுமானவரை நம் அருகாமையில் கிடைக்கக்கூடிய உணவுகளை எடுப்போம். நம்ம வீட்டுல கிடைக்கிற இங்க இருக்கிற பப்பாளி, இங்க இருக்கிற நெல்லிக்காய், இங்க இருக்க கடுக்கா, இங்க கிடைக்கக்கூடிய இளநீர், அது நமக்கு போதும். வெளிநாட்டில இருந்து கிவி பழம் வந்து வேண்டாம். வெளிநாட்டில இருந்து நான் வந்து கொண்டு வந்து ப்ளூபெரி கலிபோர்னியால இருந்து கொண்டு கொடுக்க நமக்கு தேவையில்லை. நம்ம ஊர் நவ்வா பழத்தை விட அந்த ஊர் ப்ளூபெரி ஒன்றும் உயர்ந்தது கிடையாது. அந்த நவ்வா பழத்துல இருக்கக்கூடிய அதே ஆந்தோசைனின் தான் அந்த ப்ளூபெரிலையும் இருக்கு. எதுக்கு போய் நூறு கிராம் ஐநூறு ரூபா கொடுத்து அந்த ப்ளூபெரியை வாங்கணும்? அது கலிபோர்னியால இருந்து வரணுமா? நம்ம ஊர் நவ்வா பழம் போதும். அப்படி அருகாமையில் இருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கொள்வோம். மணமூட்டிகளை, இஞ்சி, சீரகம், பூண்டு, புதினா, கருஞ்சீரகம் எல்லாத்தையும் நம் உணவில் அவ்வப்போது மசாலா பொருட்களாக சேர்த்துக் கொள்வோம். அதுக்காக இதெல்லாம் போட்ட மிட் நைட் பிரியாணி போவோம்னு நினைக்காதீங்க. பிரியாணி மிகச்சிறப்பு தான், ஆனா அதை பகல்லையோ காலையிலயோ சாப்பிடுவோம். நள்ளிரவுல போய் மிட் நைட் பிரியாணி சாப்பிடுறது வயிற்றுக்கு நல்லதில்லை. அப்படி உணவை மிகச்சரியாக எடுத்துக்கொள்வோம்.